ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு முட்டை போதுமானது. முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு போட தேவையில்லை, ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லி இலை போதுமானது. அடுப்பில் வடை சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்க வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்ச வரமிளகா, மல்லி இலை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வணக்கினதும் மாவில் ஆட் பண்ணிக்கலாம். மாவில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பில் பணியார சட்டி வச்சு பணியார சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து முக்கால் முக்கால் குழிக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் திருப்பி போட வசதியாக இருக்கும். நல்லா ஒன் சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் சவக்க விட்டு பணியாரத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு சைட் டிஷ்க்கு வந்துட்டு வேர்க்கடலை சட்னி பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வேர்க்கடலை சட்னிக்கு வந்துட்டு அரை கப் வேர்க்கடலை, ரெண்டு வரமிளகா, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு புளி, ரெண்டு பச்சை சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரெண்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் பதத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.